இந்த துவரம்பருப்புத்துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம துவரம்பருப்புத்துவையல் தான் இப்போ அரைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு எவ்வளோ எடுத்தனோ அதே அளவு தேங்காய், துவரம்பருப்பு எவ்வளோ எடுத்தனோ அதே அளவு தண்ணி. இது வந்து உப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல், மூணு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துவரம்பருப்பை வறுத்துக்கிடலாம். நம்ம இந்த சட்டியில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹைலையும் அடுத்து கொஞ்சம் சிம்லையும் போட்டு வறுத்துக்கிடலாம். இது நம்ம போடும்போதே இந்த மிளகா வத்தல் இந்த உப்பையும் சேர்த்து போட்டுக்கிடலாம். பூண்டு நம்ம கடைசி அரைக்கும்போது போட்டுக்கிடலாம். ஒரே ஒரு மிளகா வத்தலும் உப்பும் போடுறோம். நீங்கள் கருவேப்பிலை வேணாலும் இதோட போட்டுக்கிடலாம். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால நான் போடலை. வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ சிம்மில் போட்டு வறுக்கிறேன். வறுத்தோன்னா காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம்தான் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா செவந்திருக்கு. இந்த சட்டி சூட்லேயே இது கிடக்கட்டும். இந்த அளவு நல்லா செவந்திருக்கு, போதும். ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம்தான் நம்ம வ வறுத்துருக்கோம். ஆறணுன்னா நம்ம அரைச்சிடலாம் மிக்சியில். இப்போ நமக்கு இந்த சட்டி வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம இந்த துவரம்பருப்பையும் மிளகாயும் இதில் போட்டுக்கிடலாம். உப்பு எல்லாம் அதில் போட்டுட்டோம். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி திரிச்சிருக்கோம். இது வந்து கொர கொரன்னு இருக்குது, லேசாக கொர கொரன்னு இருக்குது. இப்போ இதில் இந்த பூண்டு மூணு பூண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது தேங்காய், நம்ம தண்ணி கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். வேணும்னா திருப்பி நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ இதை சுற்றிட்டு வரலாம். நமக்கு இப்போ இந்த அளவு இருக்குது. கொஞ்சம் கொர கொரன்னு தெரியுது. நமக்கு இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அதில் பாதி மட்டும் ஊற்றி இன்னும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துக்கிடலாம். இப்போ நமக்கு இது கரெக்டாக இருக்குது. இந்த அளவே போதும். நம்ம கொஞ்சம் தண்ணியே மீதம் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதே நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இப்போ பாருங்க, நமக்கு செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக நமக்கு வந்து இந்த துவரம்பருப்புத்துவையல் வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.